எல்லாத்தையும் அவர் அவரோட படங்கள் நிறைய படம் பார்த்துருப்போம் அவரோட ஹார்ட் ஒர்க் அவர் ஃப்ரேனிக்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜென்ரலாகவே பிடிக்கும் பட் இந்த கதைக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து அப்படி ஒரு விஷுவல் சென்ஸ் உள்ள ஒரு டிஓகி தான் வேணுன்றது டே ஒன்லேருந்து நான் டிசைட் பண்ணது தென் நான் அப்ரோச் பண்ணுவோம் சொல்லாமல் அக்செப்ட் பண்ணி இந்த படத்தில் ஒன்று பில்லராக எனக்கு இன்னொரு பிரதராக என் ஷோல்டர் உடைய நின்று என்னை வந்து நடத்தி அந்த படத்தை முடிச்சு கொடுத்தது வேல்டராஜார் நன்றி அண்ட் சாம்சியஸ் சம்சேஸோட படங்கள் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன் என்னோட ரொம்ப நெருக்கமான படங்கள் கைதி அண்ட் விக்ரம் விஜய் சிவாஸ் அடிச்சது ஸோ அந்த ரெண்டு படங்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி உத்வேகத்தை கொடுத்தேன் அவரோட மியூசிக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த படத்துக்கு அதே மாதிரி என் படத்துக்கும் மியூசிக்கல் ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு ஸோ மாதிரி ஒருத்தர் வேணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணும்போது ஒய்ஃப் நம்ம எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்னாலே அவரை அப்ரோச் பண்ணோம் அண்ட் அவரும் நோ சொல்ல முடியும் இந்த படத்தை அக்சப்ட் பண்ணிக்கிட்டாரு அண்ட் ஹி கேவ் இஸ் பெஸ்ட் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த படத்துக்கு எப்படி வெல்ட்ரஸ் ஒரு ஒரு பில்லர் மார்க்காரோ சான்சியாஸும் ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லர் ஸோ சாம் அன்ஃபார்ச்சுனேட்லி வர முடியல வெல்ட்ரஸ் வர முடியல அவங்களுக்கு ரொம்ப நன்றிகள் அண்ட் எடிட்டர் பிரவீன் கேல் அவரோட ஒர்க்கும் நல்லா நல்லா இருந்தது சேம் டைம் லாஸ்ட் ஃபோட்டில் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்ஸ் கொஞ்சம் பண்ண வேண்டிய நேரத்தில் அவரோட பிஸி இருந்தனால எனக்கு ரூபனோட சப்போர்ட் பண்ணப்படு எடிட்டர் ரூபன் அவருக்கும் ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அண்டு மதன் ஆட் டைரக்டர் ஸோ இது ஒரு டீம் நாங்கள் வந்து இது ஒரு புது பயணம் வச்சு பண்ணுறோம் அப்படின்றத மீறி ஒரு ஒரு எப்படி ஒரு குவாலிட்டி ஃபிலிம் மேக்கிங்காக கண்டிப்பாக இருக்கணுன்றதுல நான் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தேன் ஸோ அதுதான் இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் கொஞ்சம் ஸ்டாங்காக சூஸ் பண்ணது தென் ஆக்டர்ஸ் மரலக்ஷ்மி சவுத் பாரவட்டம் சம்பத் சார் ஆட்டம் ஹரீஷ் உத்தமன் தேவதர்ஷினி முனா ரமேஷ் சார் முத்து இவர் முத்துகுமார் சார் அண்ட் சார் எல்லாருமே நம்ம திலீப் அண்ட் அண்ட் விக்கி ஆல்மோஸ்ட் அந்த ஒரு பையன் வந்து பேசிட்டு ரோஹித் ஒரு பையன் அவர் வந்து எம்எம்ஏ ஏஷியன் கோல்ட் மெடலிஸ்ட் இஸ் அ சாம்பியன் ரியல் சாம்பியன் ஸோ இந்த ரியல் சாம்பியன் மட்டும் இல்லை இங்கே பார்க்கணும் ஒரு இருபத்தெட்டு பசங்க இருக்காங்க இந்த படத்தில் இங்கே நிறைய பேசு பொருளாக சூர்யா மட்டுமே இருக்கிறது எனக்கு ஒரு சின்ன வருத்தத்தை கொடுக்குறது காரணம் இந்த படம் சூர்யாக்கா வேண்டி மட்டும் உருவாக்கப்பட்ட படம் இல்லை நானும் லான்ச் தான் ரோஹித் மாதிரி இன்னொரு இருபத்தெட்டு பசங்கள் லான்ச் ஆகிருக்காங்க சூர்யா அண்ணா வைக்க போகிற ஒரு ஒரு சில ஒரு படம் இருக்கு தட் அந்த ஒரு ஆமையில ஒரு கால் வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு இல்லை இதில் ஒன்று அவனை அந்த பண்ணுறாருல்ல இந்த ட்ரோல்ஸ் இருக்கு இல்லையா அது வந்து அந்த ட்ரோல் பண்ணுற அளவுக்கு நான் உடனே ஒன்று ஒரு ஹம்பலாக ரிக்வஸ்டாக சொல்லிக்கிறேன் இந்த சூரியோட லைஃப்பில் மட்டும் இல்லையா இல்லை இந்த இருபத்தெட்டு பசங்க இவன் என்ன மாதிரி டெக்னீஷியனாக இருந்து முப்பத்தெண்டு வருஷம் படம் வந்து முப்பத்தெண்டு வருஷம் டை ஃபைட் மாஸ்டர் ஃபைட்டராக இருந்து ஃபைட் மாஸ்டராக இருந்து கம்மி கம்மி ஒரு நூறுக்கும் மேற்பட்ட தடவை வந்து சாவோட விளிம்பை தொட்டு வந்தவன் நான் என்ன மாதிரி பல பேர் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க ஸோ என்ன மாதிரி ஒரு டெக்னீஷியன் படம் எடுக்க வரும்போது அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்டில் வந்து எல்லாரோட லைஃப் அடங்கி இருக்குன்றத கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் பண்ணாங்கன்னா இட் பி குட் அன்றைக்கி ஒரு நாள் சக்தி ஃபில்ம் ஃபேக்ட்ரி அவர் பேசும்போது வார்த்தை அழகாக சொன்னார் விஜய் சேதுபதி சார் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது மதுரையிலேருந்து வந்தார் அவர் ஜெயித்தோனா அவரை பார்த்து ஒரு நூறு பேர் வந்தாங்க இன்னும் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க நான் இன்னைக்கு எங்கே சொல்லி நாளைக்கு நான் இன்னைக்கு இப்போ எங்கே சொல்லிக்க விரும்புகிறேன்னா முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து இறைவன் அவர்களால் இந்த வேலை செஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி ஒரு ப்ரொடியூஸ் பண்ண அளவுக்கு நான் வந்து முன்னுக்கு வந்திருக்கேன் இந்த துறையில் நான் முன்னுக்கு வந்திருக்கேன் இந்த இந்த படம் வெற்றி வந்து இதை என்ன மட்டும் சாராது உழைச்ச எல்லாருக்கும் சாரும் இன்றைக்கி இங்கே நான் ஜெயிக்கிறேன்னா என்ன மாதிரி இன்னொரு ஐம்பது பேர் நூறு பேர் வருவாங்க டெக்னிஷியன்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணி முன்னுக்கு வருவாங்க அப்படி வரும்போது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நாங்களும் முன்னுக்கு வரதுக்கு ஒரு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் ஸோ ஹம்புல் ரெக்வெஸ்ட் ஃப்ரம் மை செல் ஃப்ரம் மை ப்ரொடியூசர் சைட் எங்கள் டீம் சைட் பிளீஸ் இது ஒரு சூர்யா படமா பாக்காதீங்க இருபத்தெட்டு இருபத்தெட்டு பசங்களோட வாழ்க்கையும் அடங்கி இருக்கு ஸோ இதை வந்து உங்களோட சைடுல இருந்து நீங்க கொடுக்குற ஒரு சப்போர்ட்டும் ஒரு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க